வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் பண்ணிட்டு இருக்கோம். சிம்பிள் மாடல் தான், பைப்பிங் வச்சு போட் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு மாடல் ஒன்று அப்படியே ஒரு கேப் கொடுத்து அதில் மணி பீட்ஸு இதெல்லாம் வருது. அதில் வந்து பால் வர வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாடல் உங்களுக்கு அந்த இமேஜ் காட்டுறேன் பாருங்க. இப்போ அந்த இமேஜ் பார்த்தீங்க இல்லையா, அது எப்படின்னா நான் இப்போ வந்து பேட்டர்ன் எடுத்து தான் நம்ம அதை செய்ய முடியும். இப்போ நான் வந்து பேக் மட்டும் பேட்டர்ன் எடுத்துட்டேன், ஓகேவா. இது வந்து அளவு எடுத்து ப்ளவுஸு அவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாம் கால்குலேஷன்லாம் கணக்கீடு போட்டு, ஏன்னா இது போட் நெக் வர போட் நெக் மாதிரியான வடிவத்தில் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இந்த ஓப்பன் இங்கே ஓப்பன் வருது. அப்போ இது வந்து போட் நெக் மாதிரி க்ளோஸ் ஆகிடும் ஷோல்டர் வந்து. அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த கேப் கொடுத்து அந்த நெக்கோட அளவு வந்து டிசைன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வந்து பீட் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லைனில் வந்து பால் கேட்டிருக்காங்க. தர்மகோல் பால் வந்து நம்ம சின்ன சின்ன பால் பூந்தி பால்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து லைனாக வைக்க போகிறோம். இந்த கீழே கேப்பில் அந்த மாதிரி வைக்க போகிறோம், ஓகேவா. இதை எப்படி நான் வந்து இதை கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இது என்னென்ன மார்க் இதில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு, ஏன்னா இந்த பேக் நம்ம எடுத்துட்டு பேட்டர்ன் இல்லாமல் நம்ம அதை கட் பண்ணவே முடியாது இந்த மாடலை. அப்போ அதுக்கு முதல்ல ஒரு பேக் மட்டும் பேட்டர்ன் எடுத்துட்டோம். பேட்டர்ன் எடுத்து ரெண்டு பீஸாக கட் பண்ணணும். அதை எப்படி நான் கட் பண்ணேன்றது உங்களோட ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இப்போ நம்ம வந்து இது பேக் எடுத்துட்டோம். பேக் எப்படி என்ன கணக்கில் எடுத்தோம்னா, இந்த நெக்கோட டெப்த்து ஷோல்டர் வந்து நம்ம அதுக்கு இந்த மாதிரி தான் வைக்கணும். உங்களுக்கு ஃபுல் ஷோல்டர் அளவு எவ்வளவு அப்படின்னா, ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து 15.5. 15.5லேருந்து நம்ம வந்து இந்த நெக்கோட டெப்த்து வந்து 3 இன்ச்சு, ஓகேவா. அந்த ஆழம் 3 இன்ச்சு. அப்போ 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிட்டோம். அப்போ 14 நான் இங்கே வந்து மைனஸ் வச்சு 14 ரெடி அளவு ஷோல்டர் வச்சுக்கிட்டேன். நெக்கோட ஆழம் வந்து 3 இன்ச்சு வச்சுக்கிட்டேன், ஓகேவா. இதுதான் போட் நெக்கோடைய ஆழம். 3.5 சிலர் கேட்பாங்க, சிலர் 2.5 கேட்பாங்க. இது பேக்கில் இது 3 வச்சா இதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றதுக்காக 3 வச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த நெக்கோடைய அகலம் இருக்கு பாருங்க, இந்த அகலம் வந்து 10 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். 10ல் வந்து 5, ஓகேவா. 10ல் பாதி 5, 5 இன்ச்சு அகலம் வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த நெக்கு இப்படி மேலே வரைஞ்சது போக இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து இப்படி போகிற மாதிரியும் இந்த ஷேப் வந்து இப்படி வர்ற மாதிரியும் கொண்டு வந்திருக்கேன். இந்த நீங்கள் அந்த இமேஜ் திரும்ப பாருங்க, அந்த ஃபோட்டோவை. இது தனி வேற கலர் பீஸாக இருக்குது, இது வேற கலர் பீஸாக இருக்குது. இது பிரிண்ட், இது பிளைனாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரே பிரிண்ட்ல தான் செய்ய போகிறோம். இது மொத்தமாகவே இதில் தான் செய்ய போகிறோம். பைப்பிங் கலர் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலராக கொடுக்க போகிறோம். கான்ட்ராஸ்டாக வந்து புடவை கலர், சரியா. இது பிளவுஸு, இது புடவை. கான்ட்ராஸ்டாக அந்த பைப்பிங் த்ரெட் பைப்பிங் கொடுக்க போகிறோம். அப்போ இதுலையும் த்ரெட் பைப்பிங் கொடுப்போம், இதுலையும் த்ரெட் பைப்பிங் கொடுப்போம், சரியா. ஆனால் நமக்கு இந்த மாடல் பண்ணும் பொழுது அளவுகள் மாறிடக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து ஷோல்டர் மைனஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். பாடியோட அளவு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்த அளவுலேருந்து 1.5 இன்ச்சு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், அதில் ப்ளஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது வந்து லாக் ஆகிடும், பிரியாது, ஷோல்டரில் விரியாது, லூஸ் கொடுக்காது. இந்த ஓப்பன் அளவுக்கு மட்டும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், அவ்வளோதான். 2 இன்ச்சு நம்ம வைக்க வேண்டிய இடத்துல 1.5 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். லைட்டாக ஒரு 1/2 இன்ச்சு இதில் இழுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேவா. அப்போ இதில் வந்து பாடியோட மேல் பாடி அப்பர் செஸ்டோட அளவை எடுத்த அளவுலேருந்து 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி இதெல்லாம் கணக்கு போட்டு இடுப்பளவு எல்லாம் வச்சு நம்ம டிராயிங் பண்ணி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நம்ம ஷேப் கொடுக்குறோம். ஆனால் இதை நம்ம கட் பண்ணும் பொழுது நமக்கு அளவுகள் மாறிடக்கூடாது. உயரமாயோ இல்லை லூஸோ வந்துடக்கூடாது, இல்லை உயரம் அதிகமாக கூடிடக்கூடாது. அதனால தான் இந்த டிராயிங் கொடுத்துட்டு இப்போ என்னன்னா இது வந்து நம்ம பைப் வைக்கக்கூடிய இடம், இதுலையும் பைப் வைக்கக்கூடிய இடம். அப்போ இதுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கான துணி விடணும், இதுக்கு தைக்கிறதுக்கான துணி விடணும். இதில் வந்து நம்ம மேலே விட்டுருவோம், கீழே இதில் வந்து பட்டி விட்டுருவோம். ஓகேவா? இங்கே மேலே கொடுத்துருவோம், இந்த கீழே கொடுத்துருவோம். ஆனால் இதுக்குள்ள கொடுக்கணும் இல்லையா? அதை நான் எப்படி எடுத்தேன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இது பாருங்க, இது வந்து மேல் பீஸு, இது மேல் பக்கம். இப்போ பாருங்க, மேல் தட்டு கரெக்டாக இப்படி வச்சு இந்த மேல் பக்கத்தான பீஸ் எடுத்துட்டேன். இப்போ இந்த பீஸை வந்து நான் இங்கே குத்து போட்டிருக்கேன் பாருங்க. அந்த குத்து போட்டு அழகா அப்படியே இதில் குத்து போட்டு அப்படியே நம்ம இதை பாருங்க, அப்படியே அதை டிராயிங் கொடுத்து இதுலேயே டிராயிங் கொடுத்து இந்த ஷேப் அப்படியே எடுத்து ப்ளஸ் தையலுக்கு இது வந்து இந்த மேல் பீஸ். இங்க பாருங்க, இந்த பாடியோடைய மேல் பீஸ் இதில் எடுத்துட்டோம். ஓகேவா? இதில் தான் இதில் பைப்பிங் வச்சிருவோம். இதில் வந்து நமக்கு மணி தொங்க வருவோம் இது வரைக்கும். சரி, அடுத்தது இந்த கீழ் பாகத்தோட பீஸ், இதை தனியாக மேலே இருக்கிற வெட்டிட்டு இந்த கீழ்பாகத்து பீஸை நம்ம வெட்டணும். இந்த கீழ்பாக பீஸ் வந்து தனியாக எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து இதில் எடுத்திருக்கேன். இது நான் எப்படி எடுத்தேன்னா கரெக்டாக இப்படி இதை நம்ம வந்து கரெக்டாக இந்த பேக் இப்படி வச்சு மார்க் போட்டு இதில் இது வரைக்கும் நம்ம ட்ராயிங் பண்ணிட்டேன். இதுல இருந்து நம்ம குத்து போட்டு அளவுல வந்து போட்டுட்டு ப்ளஸ் தையலுக்கு விட்டுக்கிட்டேன். ஓகேவா? தையலுக்கு விட்டுட்டோம். இங்கேயும் நம்ம பாடியோட வந்துருச்சு. இப்போ இது என்ன ஆகுனா, இப்போ இது இந்த பீஸோட மேல் பீஸுக்கு ப்ளஸ் தைக்கிறதுக்கு இது வந்து பைப்பிங் நம்ம தைச்சிட்டோம்னா தைக்கிறதோட சேர்த்து ரெடி அளவு இது வந்துடும். ஓகேவா? இப்போ இங்கே நாச் கொடுத்துட்டோம் பாடியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது மேலே இதுக்கு இந்த மேல் பீஸை வைக்க போகிறோம். இதை கரெக்டாக நம்ம எப்படி வச்சு இதை தைச்சோம்னா இதில் பைப்பிங் வச்சு தைச்சிருவோம். இதை ஃபினிஷ் பண்ணும்பொழுது இதில் கொண்டு வந்து இங்கே அட்டாச் பண்ணிடுவோம். இந்த இடத்த வந்து இதில் அழுத்திடுவோம், அப்படியே அமைக்கிடுவோம். ஓகேவா? இங்கே சைடு தைச்சிருவோம், இங்கே கை ஏற்றி தைச்சிருவோம். இதை ஃபினிஷ் பண்ணோடனே சூப்பராக வந்துடும். இதை நான் விரிச்சு காட்டுறேன் பாருங்க. இது வந்து அளவு எந்த சேஞ்சுமே ஆகாது. கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம ஆமுல் அளவுலேருந்து எல்லாமே நம்ம நினைச்ச அளவு வந்துடும். இப்படி எடுத்துட்டு பண்ணாதான் உங்களுக்கு எந்த ஒரு மாடல் செய்யறதா இருந்தாலும் நம்ம அளவு மாறிடக்கூடாது. என்ன பேட்டர்ன் செஞ்சாலும் ஃபிட்டிங் மாறிடக்கூடாது இல்லையா? அதுதான் முக்கியமானது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த ஐடியா, இந்த மெத்தேட் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க, சூப்பராக வரும். பாருங்க, இப்போ நம்ம இந்த நாச்சு நம்ம சேர வச்சு இந்த பாடி நாச்சு இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக வச்சு செட் பண்ணிட்டோம்னா இந்த பீஸ் இங்கே கரெக்டாக அப்படி வச்சு நம்ம இதை பைப்பிங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு, இந்த பைப்பிங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இதை நம்ம கடைசியாக அந்த பேக்கை வந்து இப்படி வச்சு இந்த ஒரிஜினல் துணி வச்சு ரெடி பண்ணிட்டு இப்படி வச்சு தைச்சிட்டோம்னு வைங்களேன். இதை அப்படியே இதை அட்டாச் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், பர்ஃபெக்டாக வந்துடும். நமக்கு தேவையான ரெடி அளவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கழுத்து எப்பவும் போல பேக் கழுத்து ரெடி பண்ணிக்கலாம். கீழே பட்டி அடிச்சுக்கலாம். இந்த ஃபினிஷிங் நம்ம முடிச்சிட்டோம்னா நமக்கு பேக் நார்மலாக ரெடியான மாதிரி ஆயிடும். ஓகேவா? இந்த ஃபினிஷிங் நமக்கு ஆனால் அளவு எந்த இடத்துலையும் மாறாது. ஷோல்டரோட அளவு, ஆம்கோல் அளவு, இந்த லென்த்தோ எதுவுமே ஃபிட்டிங் மாறாது. பக்கா கரெக்டாக நம்ம என்ன மாடல் செஞ்சாலும் அந்த ஃபிட்டிங்கை கரெக்டாக கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான். ஓகேவா? அந்த ஷேப் அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இது தையலுக்கு, இது தையலுக்கு, இது பண்ணும்பொழுது நான் அந்த அவங்க எதிர்பார்த்த மாடலில் அப்படியே அழகாக வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம மேலே தனியாக வேற கலர், இது தனியாக வேற கலர் கொடுத்தோம்னா இன்னும் தனியாக தெரியும். ஆனால் அப்படி கொடுக்கும்போது அந்த பிளைனு பிரிண்ட் அப்படி கலந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து அப்படி இல்லை, இங்கே ஏன்னா கான்ட்ராஸ்ட் கலர் இது வரதுனால பைப்பிங் இது கொடுத்துட்டோம்னா இதுவே அழகாக தான் இருக்கும். இது ஸ்லீவுக்கு வந்து பார்டரில் ஸ்லீவ் வந்துடும். ப்ளஸ் இவ்வளோ தூரத்துக்கு பேக்கு ஃப்ரண்ட் வந்து நம்ம இதிலே ஃபுல்லாக எடுத்துருவோம். சூப்பராக வந்துடும். ஃப்ரண்ட் எப்பவும் போல தான். இப்போ ஃப்ரண்ட் நம்ம கட் பண்ணுறதுக்கு இந்த பேட்டர்னை வச்சு நம்ம மார்க் போட்டு காப்பி பண்ணிட்டு ஃப்ரண்ட் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரெண்டு துண்டாயிடுச்சு இல்லையா, அதனால இப்போ இந்த பேட்டர்ன் நம்மகிட்ட முழுசாக இருக்குது. இதை வச்சு நம்ம காப்பி பண்ணுவோம். காப்பி பண்ண வேண்டியது ஷோல்டர் அளவு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்டோட அளவு எவ்வளோ தேவையோ அந்த பேக்கில் போக மீதி ஃப்ரண்ட்டுக்கெல்லாம் வரணும் இல்லையா, அந்த அளவுக்கு டாட்டு எல்லாமே கணக்கு போட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.